மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் பெயரால் வாழ்த்துக்கள். தினம் ஒரு மாதா காட்சிகளை பற்றி நாம் தெரிஞ்சிட்டு இருக்கிற இந்த தொடரில் இன்றைக்கும் ஒரு மாதா காட்சியை பற்றி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். கிபி நாற்பத்தி எட்டாவது ஆண்டு, அந்த ஆண்டு மாதா கொடுத்த காட்சியை பற்றி தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். மாதா காட்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் மாதாவை நாம் வாழ்த்துவோம். பிதாவாகிய கடவுள் தேவ அன்னையை கபிரியேல் தூதர் மூலம் வாழ்த்தினார். நாமும் அதே போல் மாதாவை வாழ்த்துவோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் இந்த ஜெபத்தை சொல்லுங்கள். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அன்பானவர்களே, மாதா காட்சிகளின் தொடரை நாம் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம முதல்ல சொன்ன இதுக்கு முன்னால் கிபி நாற்பதாவது ஆண்டு மாதா கொடுத்த உலகத்தின் முதல் காட்சி, அதுதான் வரலாற்றில் இடம்பெற்ற பதிவு செய்யப்பட்ட முதல் காட்சி. அதை பற்றி நம்ம முதல் காட்சியில் பார்த்தோம். அதோடைய விவரம் உங்களுக்கு வேணும்னா நம்முடைய மரியன்னைக்கான ஒரு யூடியூப் சேனலில் பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போங்க. அதுக்குள்ளே மாதா காட்சிகள்ன்ற அந்த பகுதியில் எல்லா காட்சிகளும் இருக்கும். அதே வகையில் இன்றைக்கு நாம் பார்க்க போவது நாற்பத்தி எட்டாவது ஆண்டு நடந்த காட்சி. மிக பழமையான காட்சிகள்லேருந்து நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அதில் இன்றைக்கு துருக்கி நாட்டில் எஃபேசுஸ் என்ற நகரம் இருக்குது. அங்கே மாதா கொடுத்த காட்சி தான் இன்றைய விவரம். மாதா விண்ணேறு படைந்த மூன்று நாட்களுக்கு பிறகு, மூன்றே நாட்களுக்கு பிறகு மாதா கொடுத்த காட்சி தான் இது. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, அப்போஸ்தலர்கள்லாம் ஆண்டவர் மோட்சம் போயிட்டார், விண்ணகம் பாடுகள் பட்டு மரித்து மூன்றாம் நாள் மோட்சம் போயிட்டார். அதற்கப்புறம் மாதா இருந்து அவங்கள வழி நடத்தினாங்க. இந்த பன்னெண்டு அப்போஸ்தலர்களையும் பயந்துக்கிட்டு இருந்த அப்போஸ்தலர்களை மாதா மயல் மாடி அறையில் அவங்கள எல்லாத்தையும் கூட்டி வச்சு ஜபத்திலையும் தைரியத்தையும் கொடுத்து அவங்களுக்கு திடனை கொடுத்து அவங்களுக்கு அப்படியே தன்னுடைய பிள்ளைகள் மாதிரி வச்சுருந்தாங்க. இப்போ மாதாவும் போயிட்டாங்க விண்ணகத்துக்கு. அப்போ இந்த அப்போஸ்தலர்கள்லாம் பயந்து நடுங்கி அப்படியே ஏதோ எந்த ஒரு ஆறுதலும் தேறுதலும் நம்பிக்கையும் கொடுக்க ஆள் இல்லாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. அப்போ மா வேண்டுறாங்க பரலோகத்தை பார்த்து, இந்த மாதிரி எங்களுக்கு யாரும் இல்லை, எங்களை வழி நடத்துறதுக்கு யாரும் இல்லையே ஆண்டவர் ரெண்டு கடவுள் நோக்கி வேண்டுறப்ப கடவுள் தன்னுடைய தாயை அனுப்பி அவங்களுக்கு ஆறுதல் படுத்துறார். அப்போ மாதா விண்ணேற்படைந்த மூன்றாம் நாளே மறுபடியும் இவங்களுக்கு அப்போஸ்தலர்களுக்கு தோன்றி என்ன சொல்றாங்கன்னா, அருமையான செய்தியை சொல்றாங்க. மாதா செய்து கொடுத்த செய்தி என்னன்னா, நான் உங்களோடு என்றென்றும் இருப்பேன், நித்தியத்துக்கும் இருப்பேன் என்ற ஆறுதலை மாதா கொடுத்தார்கள். என்றென்றைக்கும் நான் இருப்பேன்ற அந்த ஆறுதலை கொடுத்த ஒன்றை தான் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, ரொம்ப தைரியமாக அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பகுதிக்கு உலகத்துக்கு போய் நற்செய்தி அறிவிச்சாங்க. அந்த காட்சி தான் இந்த கிபி நாற்பத்தி எட்டாவது ஆண்டு நடந்த இந்த காட்சி.
இதில் பார்த்தீங்கன்னா அப்படி மாதாவுடைய ஆறுதலை வாங்கிக்கிட்டு உலகத்துக்கு முழுசும் போனாங்களே அப்போஸ்தலர்கள். அப்படி வந்தவர் தான் நம்ம தோமையார் இந்தியாவுக்கு வந்தார். அவர் வர்றப்ப மாதாவுடைய படத்தை கொண்டு வந்தார். புனித லூக்காஸ் வரைந்த படம். அது பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நீங்கள் சென்னைக்கு போனீங்கன்னா மவுண்ட்டு சென்ட் தாமஸ் மவுண்ட்டுக்கு போனீங்கன்னா அங்கே இருக்குது. கிபி ஐம்பதாவது ஆண்டு வரைந்த அந்த லூக்காஸ் வரைந்த மாதாவுடைய படம் அந்த ஆலயத்தில் இருக்குது. அது வந்து புனித தோமையாரால் இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டது. தோமையார் இங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூ ஒரு எப்படி ஒரு அஞ்சாயிரம் கிலோமீட்டர் இருக்கும் ஜெருசலேமுக்கும் இந்தியாவுக்கும். அவர் அங்கிருந்து நடந்தே வந்திருக்கார். வ வர வழி முழுசும் நற்செய்தி அறிவிச்சிட்டு வந்திருக்கார். இங்கே இந்தியாவுக்கும் வந்தும் நற்செய்தி, அது குறிப்பாக கேரளாவிலையும் தமிழ்நாட்டிலையும் வந்து அவர் நற்செய்தி அறிவித்தார். இதுக்கெல்லாம் திடனை கொடுத்தது எது, தைரியத்தை கொடுத்தது எதுன்னா மாதாவுடைய அந்த ஆசீர்வாதம் தான். ஒவ்வொரு அப்போஸ்தலர்களும் லூக்காஸ் வரைந்த மாதாவுடைய படத்தை எடுத்துக்கிட்டு போய் தான் உலகம் முழுசும் அவங்க நற்செய்தி அறிவிச்சிருக்காங்க. அப்போ மாதா அவங்க கூட இருந்திருக்காங்க. அப்படி மாதா கொடுக்கின்ற செய்தி என்னன்னா, நான் உங்களோடு என்றென்றும் இருப்பேன் அப்படின்ற செய்தி தான் இந்த காட்சியில மாதா கொடுத்தது. அந்த வகையில் தான் அப்போஸ்தலர்கள் அந்த ஆறுதலை கொடு எடுத்துக்கிட்டு உலகம் முழுசும் போனாங்க. அன்பானவர்களே, இந்த காட்சி விவரங்களை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவுடைய செய்தி, மாதாவுடைய காட்சிகள் பற்றிய விவரங்கள் எல்லாருக்கும் போய் சேரணும். தயவு செய்து இதை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். தேவ அன்னையின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.